யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான bubble maker தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த bubble maker செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ப்ளேவுட் எடுத்துக்கிறேன். இது இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கார்ட்போர்ட் அட்டி எடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சிடி, பழைய சிடி இது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டிசி மோட்டார், இதில் இந்த ப்ரொப்பல்லரோடு எடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சர்வோ மோட்டார் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சர்வோ மோட்டார் இல்லைன்னா நீங்கள் கியர் மோட்டார் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டப்பாவோட மூடி, அப்புறம் ஒரு சுவிட்சு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில், கடைசியாக இந்த மாதிரி ஒரு பேட்ரி எடுத்துக்கிறேன். நான் லித்தியம் அயன் பேட்ரி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேட்ரி இல்லைன்னா இந்த மாதிரி ஹெச்டபிள்யூ பேட்ரி எடுத்துக்கோங்க. அப்புறம் கடைசியாக ரெண்டு ஸ்க்ரூ எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான், இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன். வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னா, இதில் இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த வாட்டர் பாட்டிலை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலை கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள், இல்லைனா கையை கூட கிழிச்சிரும். ஸோ அதனால் நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண வாட்டர் பாட்டில் என்ன பண்ணுறேன்னா, இந்த ப்ளேவுட்டில் வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இதில் வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், ப்ளேவுட்டில் ஒட்டிட்டேன். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த கார்ட்போர்ட் அட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண கார்ட்போர்ட் அட்டியை இந்த மாதிரி வச்சு இதுக்கு மேலே இன்னொரு கார்ட்போர்ட் அட்டியை இந்த மாதிரி மேலே வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், ஒட்டிட்டேன். இப்போ இந்த ஒட்டின கார்ட்போர்ட் அட்டியை இந்த மாதிரி வச்சு இதில் வச்சு ஒட்டிக்கிறேன்.
ஸோ பாருங்கள், ஒட்டிட்டேன். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இந்த பழைய சிடி எடுத்துக்கிறேன். பழைய சிடி எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இது ஃபுல்லாக இந்த இடத்துல இந்த இடத்துலன்னு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன் ஃபுல்லாக. பாருங்கள், அந்த சிடியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போடும்போது இந்த இடத்துல பிசுறு வரும். ஸோ அந்த பிசுறையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பிளேடை வச்சு சுரண்டிருங்க. ஹீட்டாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா தான் வரும், இல்லைன்னா அதை எடுக்கிறது கஷ்டம். ஸோ இதே மாதிரி இந்த சிடி ஃபுல்லாக ஒரு ரவுண்டாக ஓட்டை போட்டுக்கோங்க. ஸோ நான் ஓட்டை போடுற மாதிரி
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away. As you fade away.
பாருங்கள், நான் ஹோல்ஸ் போட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஹோல்ஸ் போட்டு இந்த பழைய சீடியை என்ன பண்ணுறேன்னா இந்த சர்வோ மோட்டரில் வச்சு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கிறேன். நல்லா சென்டராக வச்சு ஸ்க்ரூ போட்டுக்கிறேன்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look.
பாருங்கள், அந்த ரெண்டு ஸ்க்ரூ போட்டு இந்த பழைய சீடியை இந்த சர்வோ மோட்டரில் கனெக்ஷன் பண்ணிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறேன்னா இந்த ஆல்ரெடி நம்ம ஒட்டி வச்ச அந்த கார்ட்போர்டில் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். நான் க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ இதை ஒட்டும் போது சென்டராக பார்த்து ஒட்டிக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த சிடி உரசாத அளவுக்கு ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டேன். இப்போ இந்த பழைய டப்பாவையும் அதே மாதிரி இந்த டிசி மோட்டரையும் எடுத்துக்கிறேன். இந்த டிசி மோட்டரை இந்த டப்பாவோட மூடியில் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், ஒட்டிட்டேன். இப்போ இந்த டப்பா மூடியை இதில் வச்சு இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன்.
பாருங்கள், அந்த டப்பாவோட மூடியும் அதே மாதிரி இந்த டிசி மோட்டரையும் இந்த கார்ட்போர்டில் வச்சு ஒட்டிட்டோம். ஸோ இப்போ அதே மாதிரி இந்த சுவிட்சையும் இந்த கார்ட்போர்ட் அட்டையில் வச்சு ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த பேட்டரியும் இந்த வுட்டில் வச்சு ஒட்டிக்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ ஒட்ட வேண்டிய எல்லாத்தையும் ஒட்டிட்டேன். இப்போ இதுக்கெல்லாம் ஒயரிங் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்படி ஒயரிங் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த சர்வோ மோட்டர்லேருந்து வர ரெட்டு ஒயரையும் அதே மாதிரி இந்த மோட்டர்லேருந்து வர ரெட் ஒயரையும் ஒன்றா வச்சு முறுக்கிக்கிறேன். அதே மாதிரி ரெண்டுலேருந்து வர பிளாக் ஒயரையும் ஒன்றா வச்சு முறுக்கிக்கிறேன். முறுக்கிட்டேன். இப்போ இதை பேட்டரியில் எப்படி லைன் கொடுக்கணும்னா, இந்த டிசி மோட்டர் சுற்றும் போது காற்று இந்த பக்கம் வரணும். ஸோ அந்த ம அந்த டைரெக்ஷனில் மோட்டர் சுற்றுற மாதிரி லைன் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சிடி எந்த பக்கம் சுற்றணும்னா இந்த சிடி இந்த ரொட்டேஷனில் சுற்றணும். ஸோ அது மாதிரி இந்த சர்வோ மோட்டருக்கு லைன் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதுலேருந்து வர ரெண்டு ரெட் ஒயரையும் இந்த சுவிட்சில் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பிளாக் ஒயரை இந்த பேட்டரியிலேருந்து வர ஒயிட் ஒயரோட ஜாயின் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பேட்டரியிலேருந்து வர பிளாக் ஒயரு இந்த சுவிட்சில் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் ஒயரிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒயர்லாம் கசகசன்னு இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் கீழே வச்சு ஒட்டிக்கிறேன். ஸோ பாருங்கள், ஒட்டிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட bubble maker ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஆறு ஷாம்பு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சில பேருக்கு இந்த மாதிரி ஷாம்பு மிக்ஸ் பண்ணாலும் bubble வராது. அப்படி bubble வரலன்னா நீங்கள் சோப்பை கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, துணிக்கு யூஸ் பண்ணுற சோப்பு. அப்போ நல்லா bubble வரும். ஸோ நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை இதில் ஊற்றிக்கிறேன். ஸோ ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ வாங்க, இது ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், bubble சூப்பராக வருது. இதே நீங்கள் இதை கடையில் போய் வாங்கினீங்கன்னா தௌசண்ட் டு டூ தௌசண்ட் வரைக்கும் செலவாகும். ஸோ நம்ம செஞ்ச இந்த bubble maker ஜஸ்ட்டு நூறுரூவாயில் செஞ்சிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.